ஓபிஎஸ் வந்து அந்த காலத்துல நான் சசிகலா பத்தி பத்து பர்சன்ட் தான் சொல்லியிருக்கேன், மீதி தொண்ணூறு பர்சன்ட் சொன்னா நாடு தாங்காதுன்னாரு. எப்ப சொன்னாரு? தர்ம யுத்தம் தொடங்கும் போது. சோ ஏதோ ஒரு பெரிய திமிங்கலம் அதுல சம்பந்தப்படுது. ஏன்னா உள்ளூர் பிஜேபி காரன் சொல்லி வந்து மெட்ராஸ் இடியில இருந்து சம்மன் எப்படி அனுப்புவாங்க? premalatha வந்து ஒரு பிரச்சாரத்துல premalatha அவரோட பிரச்சார பாணி வந்து narendra modi அவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. பழைய வரலாறு இல்ல, பழைய மோடஸ் ஆப்பரண்டி எம்ஓ, பிஜேபியோட எம்ஓ என்ன? எம்ஓ என்னன்னா, ஒரு கட்சியில வந்து பிணக்கு இருந்தா அதுல பிளவு ஏற்பட்டா அந்த உடைந்த பிளவை தன் பக்கம் இழுத்து கொண்டு ஐக்கியப்படுத்திக் கொள்ளுது. ஆனா ஓபிஎஸ்க்கு வந்து பிரதமர் கொடுத்த முக்கியத்துவங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு திகில் கொடுத்துருக்கோம், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
டெல்லி முதலமைச்சர் அவர் கைது செய்யப்பட்டா பிரச்சனைகள் பெரிய விதத்துல போகல சார், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
பிஜேபி அதை பத்தி கவலைப்படுற மாதிரி தெரியலையே. அப்ப பழங்குடி இனத்தவர்களுக்காக பாடுபடுறோம் அதெல்லாம் சொல்றாங்க பிரதமர் மோடி. ஆனா வந்து இங்க பாதிக்கப்படுவது யாருன்னா பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒருவர் தானே. அப்ப பாண்டுக்கு சர்வீஸ் டாக்ஸ், பாண்டோட அச்சடிப்பு கூலி, ஹேண்ட்லிங் சார்ஜ் யார் பே பண்றா? விஜயகாந்துக்கும் பிரதமருக்குமான அந்த உற்ற தோழமைங்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தது.
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். ஆஹ் புது ஆண்டுல ஒரு முதல் நேர்காணலா திரு தராசு சார் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
சார், புது ஆண்டு தொடங்கி விட்டது. ஆனா எடுத்த உடனே போராட்டங்களோடு தொடங்கி இருக்கு சார். ஒரு விவசாயிக்கு ரெண்டு விவசாயிக்கு சம்மன்ஸ் ed அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறதுல இருந்து என்ன நடக்குது சார்?
சம்மன் வந்து ஒரு ஜுடிஷியல் ப்ராசஸ்ங்க. அது வந்து அழைப்பாணை. சம்மனும் சரி வாரண்டும் சரி ஜுடிஷியல் ப்ராசஸ் ரொம்ப கேர்ஃபுல்லா செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அது ஏதோ கேஷுவலா செய்யற மாதிரி தெரியுது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, வாரண்ட் போடுது, அந்த அதிகாரி தான் வாரண்ட் போடுறாங்க. இப்போ இவங்க சம்மன் அனுப்பும்போது ed அதிகாரி தான் சம்மன் அனுப்புறாரு, அவங்க தான் ரெஸ்பான்சிபிள். காரணம் என்னன்னா, சம்மன் அனுப்பும் போது சில பர்டிகுலர்ஸ் நம்ம தரணும், முழு விலாசம், அப்புறம் வந்து எதற்காக சம்மன் அனுப்பப்படுகிறது, என்ன ரெக்கார்ட்ஸ் கொண்டு வரணும். அது கூட பரவாயில்ல, ரெக்கார்ட்ஸை கூட அடுத்த சம்மன்ல கொண்டு வர சொல்லலாம். ஆனா என்ன ஸ்டேட்டஸ், அதாவது விட்னஸா கூப்பிடுறீங்களா, அக்யூஸ்டா கூப்பிடுறீங்களா, சஸ்பெக்டா கூப்பிடுறீங்களா, இந்த ஸ்டேட்டஸ் கண்டிப்பா கொடுத்து ஆகணும். இப்ப கூட சமீபத்துல கூட
அது எதுவும் தெரிவிக்க தேவையில்லை அப்படின்னு சிலர் சொல்றாங்களே சார்.
இப்போ சமீபத்துல வந்து கலெக்டர்களுக்கு சம்மன் அனுப்புனப்ப சுப்ரீம் இது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு tamilnadu அரசு போகும்போது அது ஸ்டே ஆயிடுச்சு, அந்த சம்மன், ed summon.
ம்.
அந்த ஸ்டேல சொன்ன முக்கிய ரீசன் என்னன்னா, ரெண்டு விஷயம் இல்லை சொல்லல. இடிக்கு வந்து இருக்கிற சட்ட அதிகாரங்கிறது பிஎம்எல்ஏ மட்டும்தான், prevention of money laundering act மட்டும்தான். அது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வேணும். அடிப்படை ஆதாரம் என்ன? குற்றச்செயல்கள் மூலமாக கிடைத்த பணம். ரெண்டாவது மூணு கூறு, அதுல மூணு கூறு என்னன்னா பிளேஸ்மெண்ட்டும் லேயரிங், இன்டகிரேஷன். பிளேஸ்மெண்ட்னா என்ன? பிளேஸ்மெண்ட்னா குற்றச்செயல் மூலமாக கிடைத்த பணத்தை ஏதாவது ஒரு இடத்திலோ வங்கியிலோ ஏதாவது ஒருவரிடமோ பதுக்கி வைத்தல். லேயரிங் அதை பல்வேறு பகுதிகளாக பிரித்தல். இன்டகிரேஷன் நாட்டின் பொது பொருளாதாரத்தோடு அதை இணைத்தல். இந்த மூணும் சேர்ந்தா தான் பிஎம்எல்ஏ கம்ப்ளீட் ஆகும்.
இது எதுவும் இல்லாம தான் சம்மன் அனுப்பியிருந்தாங்களா சார்? இது எதுவும் இல்லாம தான் சம்மன்ஸ்
ஆமா, உண்மை. ஏன்னா அந்த விவசாயிட்ட அது இருக்க வழி இல்ல இல்ல. அவன் என்ன வீட்டுல பம்பு செட்டு போட்டு சட்ட துணியை தானே செலவு செஞ்சிருப்பான். கருப்பு பணத்தை எங்க போய் செலவு செய்வான்? அவன்கிட்ட பணமும் இருக்க வழி இல்லைல்ல. அதாவது விவசாயத்துக்கு இன்கம் டாக்ஸும் கிடையாதுல்ல.
ஆமா, ஆனா விலங்குகளை வேட்டையாடினது தொடர்பாக அப்படிங்கிற ஒரு தகவல் இதுல சுத்திட்டு இருந்தது சார்.
அப்ப வந்து அதுதான் சார். அதாவது பிஎம்எல்ஏக்கு மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் இடிக்கு இருக்கு. விலங்குகளை வேட்டையாடியது உண்மையாக இருந்தாலும் அது நடவடிக்கை அவங்க எடுக்க முடியாது. அது வனக்காவல்துறை அவங்க செய்ய வேண்டிய வேலை. இப்போ ஒரு திருட்டு நடக்கு, இல்ல ஒரு வன்குற்றம் நடந்தது பெண்களுக்கு எதிராக, அப்ப ed வந்து அதுல நடவடிக்கை எடுக்குமா? எடுக்காதுல்ல. அதிகார பகிர்வு தானே நம்மளோட கான்ஸ்டிடியூஷன். ஒவ்வொருவருக்குமான அதிகாரம் வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் அதிகாரத்துல இன்னொருவர் தலையிட முடியாது. ed வந்து பொதுவாகவே இப்ப ஆஃப் லேட் என்ன ஆகுதுன்னா, இந்தியா பூராவுமே அவங்க சர்வ அதிகாரம் படைத்தவர்களாகவே தான் செயல்பட முயற்சிக்கிறாங்க. அந்த அரசியல் ஆதரவு தான் காரணம். அதனாலதான் சம்மன் அனுப்பின ed அதிகாரிக்கு எதிராக குடியரசுத் தலைவருக்கு மத்திய அரசு துறையை சேர்ந்த ஜிஎஸ்டி உயர் அதிகாரி கடிதம் எழுதுறாரு. அது எங்களுக்கு அரசியல் அழுத்தம் அதிகமா இருக்கு.
ஆமா சார், அதுவும் பணியில இருக்கக்கூடிய பாலமுருகனுங்கிற அதிகாரி எழுதி இருக்கிறாரு. எப்படி சார்?
அது ரொம்ப ஆச்சரியமா தான் எனக்கு இருந்தது. என்னன்னா அந்த அளவுக்கு அவருக்கு அழுத்தம் இருக்கு போல இருக்கு. அது வந்து ஜிஎஸ்டி தனித்துறை, ஆயக்கர் பவன் இன்கம் டாக்ஸும் தனித்துறை, ஜிஎஸ்டி தனித்துறை, ed தனித்துறை. ஆனா மத்திய அரசின் பவர்ஃபுல் துறைகள் சிபிஐ உட்பட, சிபிஐ போலீஸ். அப்போ ஜிஎஸ்டி காரரு இந்த ஜிஎஸ்டி உயர் அதிகாரி விவசாயி சம்மனை பயன்படுத்தி குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாருன்னா தன் துறையில வந்து பெரிய அளவுக்கு தொல்லை இருக்குன்னு தானே அர்த்தம். ஏன்னா ஜிஎஸ்டி
இதை பேஸ் பண்ணி நிர்மலா சீதாராமனை நீக்கணும் அப்படிங்கிறாரு.
அது ரொம்ப அதீதமான வேண்டுகோள் தான். ஆனா அந்த அளவுக்கு ஒரு அதிகாரிக்கு வந்து பெரிய அழுத்தம் இருந்திருக்கு. ஜிஎஸ்டி வந்து சின்ன சின்ன ஊர்களில் கூட ஜிஎஸ்டி பாதிப்பு வரும். இப்போ சாதாரண ஒரு பெரிய கிராமம்னு எடுத்துக்கலாம், ஒரு பேரூராட்சி, பேரூராட்சியில ஒரு ஜவுளி கடை இருக்கும், ஜிஎஸ்டி இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஒரு பெரிய உணவகம் இருக்கும், ஜிஎஸ்டி இருக்கும். ஜிஎஸ்டினா ஆட்டோமேட்டிக்கா வருமா ஒரு வரி விதிப்பு, வரி வரி வரிக்கு தப்பிய ஒரு கணக்கு, இதெல்லாம் வரத்தானே செய்யும். கிரிமினல், அது கிரிமினல் குற்றம். அப்போ உள்ளூர் அரசியல்வாதிகள் அழுத்தத்துக்கு ஆட்படாம நாங்க இருபது வருஷமா செயல்பட்டோம், அவரோட கடிதத்துல இருக்கு. ஆனா இப்போ வந்து உள்ளூர் அரசியல்வாதி அழுத்தம் அதிகமாகுதுன்னா உள்ளூர் அரசியல்வாதி அதிமுக திமுக இருக்காதுல்ல, பிஜேபி தானே இருக்க முடியும். அப்ப ஜிஎஸ்டிக்குள்ள அவங்க புகுந்து வராங்கன்னு தானே அர்த்தம்.
அந்த பிரஷர் தான் ஜனாதிபதிக்கு கடிதமா போயிருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா இந்த சம்மன் வரும்போது அந்த எக்ஸஸ் தெரிஞ்சு போகுது.
சரி சார், இப்போ அந்த சம்மன்லாம் அனுப்புனாங்க சார்.
அதாவது
இப்போ வழக்கே முடிஞ்சு போச்சு, நாங்க வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தகவல் வந்திருக்கு சார்.
அப்படி விட்ரா பண்ணா அந்த சம்மன் மூலமாக நமக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு அவங்க நஷ்ட ஈடு தரணும்ல. எனக்கே வந்து டாக்ஸ் கொடுக்கணும், நம்ம கேஸ் போடணும்.
கொடுப்பாங்களா?
கொடுக்கணும். அப்படி பண்ணாதான் அதிகாரிக்கு புத்தி வரும். அதாவது இதுல வந்து உண்மையாவே அந்த வழக்கறிஞர் செய்ய வேண்டியது, ஒரு வழக்கறிஞராக என் ஆலோசனையே சம்பந்தப்பட்ட சம்மனை அனுப்பிய அதிகாரிக்கு வந்து இழப்பீடு கேட்டு நம்ம வந்து நோட்டீஸ் அனுப்பி வழக்கு போடணும். அப்படி ரெண்டு மூணு பேருக்கு செஞ்சு விட்டாதான் கேர்ஃபுல்லா இருப்பாங்க. அரசியல் அழுத்தத்துக்கு பணி, அதாவது அதிகாரிகள் நேர்மையாகவும் நல்லவர்களாகவும் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்க நடக்கிறதுலையும் ஆட்சேபனையே கிடையாது யாருக்கும். கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் என்பதன் உன்னத நோக்கம் என்னன்னா போதை மருந்து கடத்தலை ஒழித்தல், ஆயுத கடத்தலை ஒழித்தல். இது அகில உலகில வந்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வந்த சட்டம், சாதாரண சட்டம் இல்ல, ரொம்ப சிறப்பு சட்டம். இதே மாதிரி சட்டம் உலகத்துல பல நாடுகள்ல இருக்கு, பிஎம்எல்ஏ மாதிரி. அப்ப சட்டத்தின் புனிதமான நோக்கமே இதுல அடிபட்டு போகுது இல்ல. அரசியல் அழுத்தம் மூலமாக இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால இன்னைக்கு கைது செய்ய போறாங்கன்னு ஒரே பரபரப்பா இருக்கு டெல்லியில.
நிச்சயமா அத
என்ன காரணம்? அவர் ed summon மூணு சம்மனுக்கு போல. அவர் என்ன சொல்றாரு? எஸ் ed சம்மனே வந்து எனக்கு வந்து மோட்டிவேட்டட் சம்மன் அவர் சொல்றாரு. ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட் முதல்வர், அவருக்கு ஏழு வாட்டி சம்மன், ஏழு சம்மனுக்கும் போல.
இல்ல
தன் மனைவியை வந்து முதல்வர் பதவிக்கு தயார் செஞ்சுட்டு அவர் எப்பனாலும் கைதாகலான்னு வாச கதவை தட்டுறதை எதிர்பார்த்து காத்திருக்காரு. அப்போ எக்ஸஸ், இந்த இடியோட எக்ஸஸ், இப்ப போலீஸ் எக்ஸஸ் மாதிரி ed எக்ஸஸ் ஆகுதுல்ல. அப்ப அதுக்கு என்ன காரணம்? நீதியமைச்சர் தானே காரணம், அவங்களுக்கு கீழே தானே துறை இருக்கு.
இல்ல நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால்னு சொன்னதுனால சார், ஐஎன்டிஏ கூட்டணியில ஒரு முக்கியமான தலைவரா கூட இருக்காரு, டெல்லி முதலமைச்சர். அவர் கைது செய்யப்பட்டா பிரச்சனைகள் பெரிய விதத்துல போகல சார், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
பிஜேபி அதை பத்தி கவலைப்படுற மாதிரி தெரியலையே. ஹேமந்த் சோரன் வாய்ப்பு ரொம்ப அது இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா பிஜேபியும் அதை டிமாண்டாவே வைக்குது. அப்புறம் ஹேமந்த் சோரனும் நான் எப்பனாலும் கைது செய்யப்படலாம்னு அவரும் ஓப்பனா சொல்றாரு. மனைவியை வந்து அவங்க பேரு கல்பனா, பிராக்டிகலா ஒரிசா அவங்க வந்து பழங்குடிங்க, பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் ஹேமந்த் சோரன். கல்பனாவும் பழங்குடி இனத்தை சேர்ந்தவர். என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரிசால இருந்து பிரிஞ்ச பகுதி ஜார்க்கண்ட், ஜார்க்கண்டோட ஒரு பகுதி ஒரிசால இருந்து வருது. அந்த பகுதியை சேர்ந்தவங்க கல்பனா. அப்ப கல்பனாவுக்கு வந்து ஜார்க்கண்ட் பழங்குடியின தொகுதியில போட்டி போட முடியுமானா போட்டி போட முடியாது. பிராக்டிக்கலா ஹேமந்த் சோரனோட தொகுதியிலே போட்டி போடலாம்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அதுக்காக வேற ஒரு பொது தொகுதியில இருக்கிறவர் ராஜினாமா பண்றாரு, பக்ஷியோ நம்ம ஒரு பேரு, அவர் ராஜினாமா பண்றாரு.
ம்.
அப்ப எவ்வளவு பெரிய குழப்பங்கள் இதனால ஏற்படுது. அப்ப பழங்குடி இனத்தவர்களுக்காக பாடுபடுறோம் அதெல்லாம் சொல்றாங்க. பிர்சா முண்டாவுக்கு அவ்வளவு பெரிய புகழாரம் சூட்டுறாரு பிரதமர் மோடி. ஆனா வந்து இங்க பாதிக்கப்படுவது யாருன்னா பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒருவர் தானே. தப்பு ரைட்டுங்கிறதுக்குள்ளே நான் போலங்க. ஹேமந்த் சோரன் பேர்ல தப்பு கூட இருக்கலாம், அந்த வாதத்துக்குள்ளே நான் போகல. நான் என்ன வாதத்துக்குள்ள போறேன் அப்படின்னா ப்ரொபோர்ஷனாலிட்டிங்கிற வாதத்துக்குள்ள போறேன். நம்ம கிரிமினல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ், நீதி பரிபாலனை என்பதே வந்து ப்ரொபோர்ஷனாலிட்டிங்கிற அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது குற்றத்தின் அளவிற்கேற்ப விசாரணை மற்றும் தண்டனை. அப்போ ஒரு குற்றவாளி தப்பிச்சு போயிடுவான், அவன் வந்து வன்குற்றத்தில் ஈடுபட்டிருக்கான், பெண்களுக்கு எதிரான குற்றம், பாலியல் குற்றம், அதுக்கு நம்ம வேற மாதிரியான விசாரணை நடத்துறோம், வேற மாதிரியான ஒரு கைது நடவடிக்கையை மேற்கொள்றோம். இங்க வந்து ஒரு அமைச்சர், உதாரணமா செந்தில் பாலாஜி எடுத்துக்கோ, ஒரு அமைச்சர், அவர் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜாப் ஸ்கேம், அதுல வந்து அவர் வந்து பணம் வாங்கிட்டாருங்கிறது குற்றச்சாட்டு. பத்து வருஷம் கழிச்சு ed வந்து அந்த குற்றச்சாட்டை எடுத்துக்குது.
எடுத்துக்கிட்டு செந்தில் பாலாஜியை வந்து கைது செய்யுது. ஒரு கோடி ரூபாய் அப்படிங்கிறது டோட்டல் அமௌண்ட். அதுக்கிடையிலே அவங்க வந்து அந்த ஜாபுக்காக பணம் கொடுத்தவங்களோட காம்ப்ரமைஸ் ஆகி அதை ஹைகோர்ட்டும் அலோவ் பண்ணிருச்சு. இப்ப அந்த இடத்துல ஒரு சட்ட பிரச்சனை வேற இருக்கு. ஆனா ed கைது பண்ணி உள்ள வச்ச பிறகு அவரால் வெளியில வர முடியல.
ஆனா இவங்களெல்லாம் கை வச்சாங்க. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் மேல கை வைக்க முடியுமா சார்? ஈடியால கைது பண்ணி உள்ள வைக்க முடியுமா?
அவங்க அப்படிதான் தெரியுது. அவங்க அவங்க பண்ற ஒரு ஒரு அதிவேகத்தை பார்க்கும்போது மேலிடத்தோட ஆசீர்வாதம் இருக்கும்போது நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. சூப்பர் சிபிஐன்னு சொல்றாங்க ed இப்போ. இப்போ விவசாயியோட, ஆமா இல்ல இந்த விவசாய பிரச்சனையை பாருங்க.
சூப்பர் சிபிஐ
ஆறு ஏக்கர் நிலம் வச்சிருக்கவன்ட்டு என்ன பணம் இருந்துற போது? ஒண்ணும் இருக்க போறது இல்லை. அவனே என்ன சொல்றான்னா, நானே modi ஐயா கொடுக்குற ஆறாயிரம் ரூபாயில தாங்க நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றான். அப்ப நிலம் எப்போ வாங்கினாங்க?
சொல்றாங்க.
அவங்க அப்பா காலத்துல வாங்கின நிலம் பாகப்பிரிவினை ஆயிருக்கு அண்ணனுக்கும் தம்பிக்கும். அப்போ வெறும் இந்த ஆறு ஏக்கர் நிலத்துக்கா ed வரும்? வராது இல்ல. காமன் சென்ஸுக்கே பொருந்தல.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்புறம் எங்கேயோ சேலத்தா பல விஷயம் இருக்கு.
அதுக்குள்ள சில விஷயங்கள் இருக்கு. அதுக்குள்ள சில விஷயங்கள் இருக்கு.
என்னன்னா அங்க ஒரு பெரிய மலை இருக்குங்க. மலைக்கு வெளியில வந்து ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேல நிலம் இருக்கு. அதுக்கு போறதுக்கான ஒரு பாதை மாதிரி இந்த நிலம், இந்த துண்டு அமையுது. இந்த ரெண்டு விவசாயிகளோட துண்டு அமையுது. சோ ஏதோ ஒரு பெரிய திமிங்கலம் அதுல சம்பந்தப்படுது. ஏன்னா உள்ளூர் பிஜேபி காரன் சொல்லி வந்து மெட்ராஸ் இடியில இருந்து சம்மன் எப்படி அனுப்புவாங்க? அவ யாருன்னே தெரியாத. அவர் என்ன அண்ணாமலையா இல்ல வந்து பெரிய தலைவரா? ஒண்ணும் கிடையாது. உள்ளூர்ல ஒரு சாதாரண ஒன்றிய செயலாளர் அளவுல இருக்கிற ஒரு ஆள் தானே. அப்ப அதுவும் நமக்கு காமன் சென்ஸுக்கு பொருந்தல. அப்ப யாரோ ஒரு பெரிய இடத்துல இருந்து ஒரு அழுத்தம் வந்தா அந்த அழுத்தத்துக்கு பணிஞ்சு ed வந்து சம்மன் அனுப்புதுங்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்ப அதுக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கணும்ல. அந்த அதிகாரி என்ன பண்ண?
நிச்சயமா அது ஒரு பெரிய விசாரணையே இதுக்கு நடத்த வேண்டியது இருக்கு
அதனாலதானே அந்த ஜிஎஸ்டி உயர் அதிகாரி கடிதம் எழுதுறாரு, இதுலயாவது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரட்டும்னு.
சார். ஆஹ் அதே மாதிரி சார், இப்போ நீங்க சிபிஐ சூப்பர் சிபிஐன்னு சொன்னதுனால ஆஹ் உச்ச நீதிமன்றம் அதானி சம்பந்தமான வழக்குல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில செபி விசாரிச்சா போதும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அது உங்க பார்வை என்ன சார் வழக்கு இருக்கிறாங்க?
இல்ல அது வந்துங்க அப்படி செய்ய முடியாது. அதாவது இவங்க உச்ச நீதிமன்றத்துல வாதம் வைக்கும் போது காட்டிய ஆதாரங்கள் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி எவிடன்ஸ் தான். நம்ம நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு அமைப்பு வந்து ஒரு விசாரணை நடத்துது. உதாரணமா நம்ம நாட்டுல ஒரு குற்றம் நடக்குது, அமெரிக்கா நாட்டுல இருக்கிற ஒரு போலீஸ் அமைப்பு ஒரு விசாரணை நடத்தி அந்த அறிக்கையை கொடுத்தா நம்ம நீதிமன்றம் எப்படி ஏத்துக்கிடும்? சோ அந்த இடம் வந்து அது ஒரு சிக்கலான இடம். செபி வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கு. இந்த மாதிரி விசாரணை நடத்துவதற்கு நம்ம நாட்டுல அதிகாரம் கொடுத்திருக்கிறது ed மாதிரி சிபிஐ மாதிரி செபி தான். செபி விசாரணையில வந்து திருப்தி ஏற்படாமல் போகும்போது நம்ம எஸ்ஐடி கேட்கலாம். பட் செபி விசாரணை நடந்துட்டு இருக்கும்போதே எஸ்ஐடி கேட்கும்போது எனக்கு என்னமோ அது ஏத்துக்குவாங்கன்னு நான் ஆரம்பத்துல இருந்தே நினைக்கல. அப்படி ஏத்துக்கிட்டா எல்லாத்துக்குமே ஏத்துக்கலாம். இப்போ உதாரணமா கார்டியன் பத்திரிக்கை, கார்டியன் பத்திரிக்கை நம்ம எலக்டோரல் பாண்ட் ஸ்கீமை பத்தி கடுமையா எழுதுறாங்க. லண்டன்ல இருந்து வர்ற கார்டியன் பத்திரிக்கை.
எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் என்ன? கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தல். அப்போ வந்து யார் நன்கொடை கொடுப்பா? நீங்க நான் கொடுக்க போறது இல்லை, பெரிய பணக்காரங்க தான் கொடுப்பாங்க, பெரிய முதலாளிங்க. இருபதாயிரம் ரூபாய்க்கு பாண்ட் எடுத்து கொடுக்கணும், இருபதாயிரம் ரூபாய் மினிமம். அப்போ வந்து ஒரு கோடி ரூபா கொடுக்கணும்னு நினைச்சேன்னா நான் இருபதாயிரம் இருபதாயிரமா பாண்டு வாங்குவேன். அப்போ பாண்டுக்கு சர்வீஸ் டாக்ஸு, பாண்டோட அச்சடிப்பு கூலி, ஹேண்ட்லிங் சார்ஜ் யார் பே பண்றா? யாருமே பே பண்ணல.
நிச்சயமா.
அது அதாவது ஸ்டேட் பேங்க் வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து வாங்குது. அதை பாண்ட் இஷ்யூ பண்ற பேங்க் மத்திய அரசாங்கத்திலிருந்து வாங்குது. மத்திய அரசாங்கம் கொடுக்குற பணம் யார் பணம்? உங்க பணம், ஏன் பணம். அப்ப இந்த ஸ்கீமே ஃப்ராட் இல்ல. சரி, நான் பாண்ட் வாங்கினேன்னா நான் தானே சர்வீஸ் டாக்ஸ் கொடுக்கணும்.
இத பத்தி எழுதுறாங்க.
ஒரு பொருள் வாங்குறீங்க, யார் சர்வீஸ் டாக்ஸ் கொடுக்குறா?
ஒரு பெரிய நம்ம தான் கட்டுறோம்
அப்ப இதை கார்டியன் பத்திரிகை எழுதுது. அப்ப அதை ஆதாரமா வச்சு எலக்ட்ரல் பாண்டை வந்து நம்ம கேன்சல் பண்ணலாமா? இந்த பிரச்சனை இதுதான். தேர்ட் பார்ட்டி எவிடன்ஸை வச்சு உள்ள கொண்டு வர முடியாது. நம்மளோட நீதிமன்ற அமைப்புக்குள்ள அது வராது.
சார். அதே மாதிரி இப்போ நீதிமன்ற அமைப்பு சட்டம் பிரச்சனை அப்படிங்கிறதுனால இப்போ ஓபிஎஸ் இபிஎஸும் ஆஹ் உன்னை பத்தி நான் சொல்லுவேன், என்னை பத்தி நீ சொன்னேன்னா யாரு ஜெயிலுக்கு போலான்னு பாக்கலாம், நான் உண்மையை சொன்னேன்னா நீ ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தனும் ஆளுக்கு ஆளு பேசிட்டு இருக்காங்களே சார். உண்மையை சொல்லிடுவேன், உண்மையை சொல்லிடுவேன். என்ன உண்மை இருக்காங்க உள்ள?
உண்மையை சொல்லுங்க ஐயா அப்படின்னு பொதுமக்கள் அதானே சொல்றாங்க. ஓபிஎஸ் வந்து அந்த காலத்துல நான் சசிகலா பத்தி பத்து பர்சன்ட் தான் சொல்லியிருக்கேன், மீதி தொண்ணூறு பர்சன்ட் சொன்னா நாடு தாங்காதுன்னாரு. எப்ப சொன்னாரு? தர்ம யுத்தம் தொடங்கும் போது. எத்தனை வருஷம் ஆச்சு? ஏராளமான வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்காருன்னா ஒண்ணுமே சொல்லலை. இப்போ ஓபிஎஸ் சொல்ற பல விஷயங்கள் வெறுமனே அரசியல் நேர அரசியல் பார்வையோட அரசியல் புருடா, அதை தாண்டி அதுல எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆனா ஓபிஎஸ்க்கு வந்து பிரதமர் கொடுத்த முக்கியத்துவங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு திகில் கொடுத்துருக்கோம், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா கண்டிப்பாக ஓபிஎஸ் வந்து பிஜேபி கூட்டணி என்கிற ஒரு உறுதிப்பாடு தெரிகிறது. அப்போ ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸோடு இணைந்து அரசியல் பயணம் செய்வோம்னு டிடிவி தினகரன் சொல்றாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவரும் வந்து பிஜேபி கூட்டணிங்கிறது தெளிவா தெரியுது. விஜயகாந்துக்கு கொடுத்து கொடுக்கப்பட்ட மிக அதிகமான முக்கியத்துவம் நமக்கே தெரியும், அவங்க ஓட்டு வங்கி ரொம்ப தேஞ்சு போயிருச்சுன்னு. ஆனாலும் பிரதமர் வந்து அவ்வளவு சிலாகிச்சு பேசுறாரு, என் உற்ற தோழர்ன்றாரு, அதுக்கு பிறகு ஒரு கட்டுரை எழுதுறாரு, அதுக்கு பிறகு ஒரு பதிவு போடுறாரு. இவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்கும்போது பாரதிய ஜனதாவோட நோக்கம் என்ன? திமுகவுக்கு மாற்றாக இங்க வந்து பாரதிய ஜனதா வரணும், அதானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சாத்தியம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாத்தியப்படுமானா சந்தேகம்தான். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சாத்தியப்படுவதற்கான வழி என்ன? மாநில கட்சிகளை உடைத்தல், உடைத்த பிரிவுகளை தன்னுள் ஐக்கியப்படுத்திக் கொள்ளுதல், சிறிய சிறிய கட்சிகளை எல்லாம் கவர்ந்து இழுத்தல். ஏன்னா பல மாநிலங்கள்ல அதே உத்தியத்தானே அவங்க கடைபிடிக்கிறாங்க. பாம்பேல சிவசேனா உடைச்சாங்க, இப்ப வடகிழக்கு மாநிலங்கள்லயும் இதே தான். இந்த உத்தியை கடைபிடிப்பதன் மூலமாக பாரதிய ஜனதா வளருது. பத்து பர்சன்ட் தான் நமக்கு ஓட்டு இருக்கு, ஒத்த ஒத்த பர்சன்ட் சேர்த்தா போச்சுல.
இல்ல விஜயகாந்த் இல்ல vijayakanth குறித்து கட்டுரை எழுதினது, முதல் ட்விட்டு கட்டுரை எழுதினது, அவரை பத்தி பேசினது எல்லாம் பார்க்கும்போது தேமுதிக பாஜகவோடு இணைய போகிறது அப்படிங்கிற ஒரு பேச்சும் கூடவே இருக்கு சார், நடக்குமா?
ஒரு காலகட்டத்தில் அப்படித்தானேங்க ஆகும். விலை என்னங்க? ராஜ்யசபா எம்பி தான். சரி, திருநாவுக்கரசர் வந்து ஒரு கட்சி வச்சிருந்தாரு, அதிமுக கோவிச்சுக்கிட்டு போனவர் தான். இப்ப காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்து எம்பியா இருக்காரு. அந்த கட்சி பேரு எம்ஜிஆர் அதிமுக. எம்ஜிஆர் அதிமுக தேர்தலில் போட்டி போட்டுச்சு, பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியல. பாரதிய ஜனதா என்ன பண்ணுச்சு? திரு எம்ஜிஆர் அதிமுகவை ஐக்கியப்படுத்தி கொண்டது. திருநாவுக்கரசருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி, வாஜ்பாய் அரசுல வந்து அவர் minister for communication state M O S. அப்புறம் அப்படியே பாரதிய ஜனதாவோட நேஷனல் செக்ரட்டரியாவே மாறிட்டாரு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில். அத்வானி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வருவதற்கு முன்னாடி வரைக்கும் அவர் நேஷனல் செக்ரட்டரி. ராமநாதபுரத்துல போட்டி போட்டாரு. அவருக்கு உண்மையாவே கிடைக்க வேண்டிய வாக்கும் கிடைக்கல. அதோட அவர் அப்படியே இது நமக்கு சரியா வராதுன்னு சொல்லி தான் காங்கிரஸ் கட்சிக்கு வந்தாரு. இதுதானே பழைய வரலாறு. பழைய வரலாறு இல்ல, பழைய மோடஸ் ஆப்பரண்டி எம்ஓ. பிஜேபியோட எம்ஓ என்ன? எம்ஓ என்னன்னா, ஒரு கட்சியில வந்து பிணக்கு இருந்தா அதுல பிளவு ஏற்பட்டா அந்த உடைந்த பிளவை தன் பக்கம் இழுத்து கொண்டு ஐக்கியப்படுத்திக் கொள்ளுதல். இதைத்தானே இங்கேயும் செய்வாங்க.
ஓகே, இது காங் முன்னாடி காங்கிரஸுக்கும் உண்டு, இப்ப அது பிஜேபி ஃபாலோ பண்ணு.
கண்டிப்பா யாருக்கும் விதிவிலக்கு கிடையாதுங்க. திமுகவுக்கும் உண்டு. அதிமுக என்ன பண்ணுச்சு?
<laughs>
தேமுதிக, இதே தேமுதிக கூட்டணி நாற்பத்தோரு சீட்டு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ஜெயிச்சு விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. அதுக்கு பிறகு மனஸ்தாபம் ஏற்பட்டது. அதிமுக என்ன பண்ணுச்சு? சந்திரகுமார் உள்ளிட்டவர்களை எல்லாம் உடைச்சு எடுத்தது. அதுல இருந்து விஜயகாந்துக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி போச்சு. அவங்களையெல்லாம் தங்களுக்குள்ள இழுக்க பார்த்தாங்க. கடைசியில என்னாச்சு? எதுலையுமே இல்லாம இருக்காங்க. தேமுதிகல இருந்து பிரிந்து வந்த பழைய எம்எல்ஏக்கள் இப்ப அரசியல் ரீதியாக எங்க இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. எப்போதுமே வந்து பெரிய கட்சிகள் சிறிய கட்சிகளை கபலீகரம் செய்ய பார்ப்பது என்பது அரசியல் வாடிக்கை. அது திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா யாருக்கும் வித்தியாசம் இல்லை. நம்ம வந்து ஒரு அரசியல் பார்வையாளராக, பத்திரிகையாளராக இதை அனலைஸ் பண்றோம். பத்திய பத்திரிகையாளர்கள் வந்து கால சுமை தாங்கிகள் தான், கால கண்ணாடிகள். நடந்து முடிந்ததை காட்டுகிறோம், நடக்க போவதை யூகிக்கிறோம்.
சார், vijayakanth குறித்து ஒரு பத்திரிகையாளரா நீங்க அவரை எப்படி பார்க்கிறீங்க சார்? அவருடைய அரசியல், அவருடைய இவ்வளவு பெரிய கூட்டம், இதெல்லாம்.
இல்ல, vijayakanth எனக்கு ரொம்ப நண்பருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில இருந்து ரொம்ப நண்பர். நான் அப்போ ரெண்டு திரைப்படம் பண்ணிட்டு இருக்கேன். மூணாவது படம் vijayakanth வச்சு பண்றதாக இருந்தோம். திருச்சுவின்னு ஒரு சினிமா பத்திரிகை வச்சிருந்தேன், ரொம்ப பாப்புலர் அந்த காலகட்டத்தில். அப்போ எம்ஜிஆர் பத்திரிகை, தாய், அண்ணா இந்த காலகட்டத்தில இருந்து ரொம்ப பழக்கம், ரொம்ப ரொம்ப பழக்கம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவரோட அரசியல் என்பது ரசிகர் மன்றங்களா அரசியல் மன்றங்களாக கட்டமைத்தார். அது வந்து நல்ல வெரி குட் ஸ்டெப், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தே ரசிகர் மன்றத்துக்கு தனி கொடி. நீங்க பாமக ஏரியால எல்லாம் பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கிற பகுதிகள் எல்லாத்துலயுமே vijayakanth ரசிகர் மன்ற கொடி.
சார், அந்த ரெண்டு படங்கள் அப்படிங்கிறது தயாரிப்பாளராவா, இயக்குனராவா, கதாசிரியராவா சார்? அது சொல்லிருங்க சார்.
ரொம்ப பழைய கதை அது. ஒரு படம் பாக்கியராஜ் படம், இன்னொரு படம் எஸ் வி சேகர் டிராமா காதலப்பூ. அதுல வந்து அதாவது வழங்கும், அவ்வளவுதான், ஷியாம் வழங்கும். ஏன்னா திரைச்சுவை பத்திரிகை இருந்ததுனால அந்த பட தயாரிப்பு என்னோட பேனர்ல வந்தது, அது மறுக்க முடியாது.
ஓகே.
இயக்குனர் கிடையாதுன்னா, இயக்குனர் ஒரு படத்துக்கு ஜி கேன்னு இயக்குனர், இன்னொரு படத்துக்கு வந்து ஜெயபாரதின்னு குடிசை படத்தோட அவர் தான் குடிசை இயக்குனர் ஜெயபாரதி.
ம்.
அந்த காலத்துல கலைப்படங்கள் தயாரிக்கிறதுல ரொம்ப புகழ்பெற்ற ஒரு டைரக்டர் அவரு. பட உலகம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு அந்த ரெண்டுலேயே நான் உணர்ந்தேன். இருந்தாலும் மூணாவதா ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம்னு பார்த்தா அது சரியா வரல.
<laughs>
பட உலகத்துக்குன்னு தனியான ஒரு நேக் வேணும், அது நம்ம கிட்ட கிடையாது. இது அப்பார்ட் ஃப்ரம் that, இதுல வந்து விஜயகாந்த் என்கிற அந்த தனிப்பட்ட மனிதரின் குண நலன்கள் வந்து ரொம்ப பாராட்டுக்குரியதா இருக்கும். பத்திரிகையாளர்களுக்கான உதவி, யாரு கேட்டாலும் உதவி, இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் அறுவை சிகிச்சைக்கு உதவி, இதெல்லாம் அந்த காலகட்டத்திலேயே அவர் இருந்தார். எங்க விழாக்கள் நிறைய விழாக்களுக்கு வருவார், திரைச்சுவை விழாக்களுக்கு. ஒரு முதல்ல தொடங்கின பத்திரிகைன்னு ஒதுக்க மாட்டாரு. அப்ப நம்ம சின்ன பத்திரிகையா தானே இருப்போம் தொடங்கும் போது. ஆனா அதுக்கேற்றவாறு அவரோட புகைப்படங்கள் வரும், பேசுவாரு. இப்படி எல்லாரையும் ஊக்குவிக்கணும்னு நினைக்கிற ஒரு டைப். சிறியவர்கள் பெரியவர்கள்னு பார்க்க மாட்டாரு. அது ஒரு பெரிய நல்ல குணம். நிறைய நண்பர்கள், அவரோட நலம் விரும்பிகள், இவ்வளவு பேரும் சேர்ந்துதாங்க அந்த கூட்டம்.
ம்.
தேமுதிக கூட்டம் இல்ல அது.
ம்.
தேமுதிக கூட்டமா இருந்திருந்தா தேமுதிக பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கணும். விஜயகாந்தே வந்து அவரே வந்து போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிட்டார் இல்லையா?
நிச்சயமா. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜயகாந்த் தொகுதியிலே premalatha போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிட்டாங்கல்ல, சமீபத்தில் நடந்த தேர்தல் தானே.
ம்.
அப்போ விஜயகாந்த் என்கிற தனி மனிதர் பேர்ல கண்டிப்பாக ஒரு ஈர்ப்பு இருக்கும். அப்புறம் மரணம் ஏற்படுத்துகிற இயல்பான அனுதாபம், பெரிய கூட்டம். ஆனா சிறப்பான ஏற்பாடு வந்து திமுக அரசும் செஞ்சு கொடுத்துருக்கு, அதையும் நம்ம மறுக்க முடியாது. இந்த இடத்துல அவ்வளவு பெரிய ஏற்பாடுகளும் செஞ்சாங்க, போலீஸ் மரியாதை கொடுத்தாங்க.
இல்ல, அந்த ந- அந்த நன்றி கடனுக்காக இந்த பக்கம் போவாங்களா இந்த பக்கம் போவாங்களா, அதை மட்டும் சொல்லிருங்க சார்.
இல்ல, அது அரசியல்ல வந்து அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா என்ன அரசியல் அனுகூலமோ அப்படித்தான் நம்ம செய்ய முடியும். அப்ப திமுகல சீட்டு கொடுக்கறதுக்கெல்லாம் வழியே இல்லை, அந்த கூட்டணியில இடமே இல்லை. அப்ப bjp கூட்டணி தான் ஒரே வழி. bjp கூட்டணியிலையும் விஜயகாந்தோட ஓட்டு வங்கிக்காக அவங்களுக்கும் கணக்கு தெரியாம எப்படிங்க இருக்கும்? bjp கூட்டணியிலையும் தேமுதிக இவ்வளவுதான் ஓட்டுங்கிறது நல்லா தெரியும். அப்ப ஏன் வந்து இவ்வளவு புகழ்ந்து பேசுறாரு பிரதமர்? ரெண்டாயிரத்தி பதினாலு மட்டும்தான் அவருக்கு உறவு, பதினாலு தேர்தல் தானே உறவு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல கடைசி வரைக்கும் இழுத்தடிச்சாரு. பின்னாடி பிரதமர் கலந்து கொள்கிற மேடைக்கு பின்னாடி விஜயகாந்த் பேனரை வச்சுட்டு எடுத்தாங்க. அப்புறம் வந்து ரெண்டு தரப்புலையும் பேசுறாங்கன்னு துரைமுருகனே சொன்னாரு.
ம்.
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூத்து. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தனி அணி, அது அமமுக அணி.
ம்.
ஆக விஜயகாந்துக்கும் பிரதமருக்குமான அந்த உற்ற தோழமைங்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தது உண்மை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே அது குறைஞ்சிருச்சு, அதுக்கு பிறகு இல்லை.
ம். ம்.
இருந்தாலும் ஏன் வந்து இவ்வளவு பாராட்டுகிறார் என்றால் அந்த சிறிய கட்சிகளை கூட விடாமல் வந்து தங்களுக்குள் கரைத்துக் கொள்ளுதல், ஐக்கியப்படுத்திக் கொள்ளுதல். premalatha வந்து ஒரு பிரச்சாரத்துல premalatha பிரச்சார பாணி வந்து narendra modi அவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல அதை பாராட்டி எல்லாம் பேசியிருக்காரு. இப்போ bjp கூட்டணிக்கான பிரச்சார பீரங்கியாக வந்து premalatha செயல்படுவார்னு அவர் நினைக்கலாம். விலை என்ன?
ம்.
விலைங்கிறது ராஜ்யசபா சீட்டு தான் எப்போதுமே. அது பழைய திருநாவுக்கரசர் பாணி தான். எம்ஜிஆர் அதிமுக என்ன ஆச்சு? பிஜேபியில ஐக்கியமாச்சு. விலை ராஜ்யசபா சீட்டு. தேமுதிகவும் அதே தான்.
நிச்சயமா சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி சார். அஹ் நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.